பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட எதிர்ப்பவர் ஆலயம் காப்போனின் அமைப்பின் செயலாளர் திரு SEVAK SATHYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர் தொடர்ந்து இந்து தர்மத்துக்காகவும் குறிப்பா அறநிலையத்துறை எதிர்த்து குரல் கொடுத்துட்டே இருக்கார். இந்த சிலை கடத்தல்ல இருந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து அறநிலையத்துறை வந்து செயல்பாடுகள் சரியில்லைன்னு குரல் கொடுத்துட்டே இருக்காரு. பட் அண்மையில பார்த்திருப்போம், சமீப நாட்களுக்கு முன்னாடி அறநிலையத்துறை இருக்க தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான சொற்கள் சொல்லியிருக்காரு. ஏன் அறநிலையத்துறையே வேணான்னு இதேதான் பிஜேபி சைடா இருக்கட்டும் இந்துத்துவ அமைப்புகளை தொடர்ந்து சொல்றாங்க. பட் ஐஜி பொன்மாணிக்க அவர்கள் வந்து கவர்மெண்ட்ல இருந்தவர், அரசு துறையில வேலை பார்த்தவர், கமிஷனர் இருந்தவர். அவரே இப்படி சொல்றாருன்னா என்ன மாதிரியான குளறுபடிகள் வந்து அறநிலையத்துறை இதுல நடக்குது?
அதாவது நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அறநிலைத்துறை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சாதாரணமா ஒண்ணு வந்து ஒரு இந்த அறநிலைத்துறை தேவையில்லைன்னு பேசுறாங்கன்னு சொன்னா இத்தனை நாளா ஹிந்து சாயம் பூசப்பட்டது. ஒரு இம்மீடியட்டா சொல்லக்கூடியது ஒன்னு RSS ideology உள்ளவங்க, இல்ல பிஜேபியை சார்ந்தவங்க, ஹிந்து முன்னணி சார்ந்தவங்க, இவங்க தான் வந்து அறநிலைத்துறை தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்கிறது. இது வந்து பெரிய லெவல்ல வந்து ஒன்னும் இப்ப வெளியில வந்து மக்கள் தெரியுற மாதிரி பேச ஆரம்பிச்சது வந்து திரு ஐஜி பொன்மாணிக்கவேல். இப்ப சமீபத்துல நீங்க அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ வந்து எத்தனை வருமானம் வருது அதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு துறை இப்படி செயல்படுற ஒரு துறை தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதை மேற்கோள் காட்டி தான் நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பணியில, அரசாங்க பணியில இருந்த போதே பாத்தீங்கன்னாக்க the most அவர் எதிர்த்து அறநிலைத்துறை ஊழியர்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் பண்ணாங்க. சாதாரணமா நம்மள மாதிரி அமைப்புகள் வந்து அறநிலைத்துறையோட செயல்பாடுகளை எதிர்த்து ரொம்ப போராட்டம் பண்ணுவோம். ஆனா அந்த துறையில இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் சேர்ந்துட்டு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. ரொம்ப இதா. ஏன்னா இவர் வந்து அந்த அவரோட டைம்ல வந்து நேர்மையா சிலை தடுப்புன்னு ஒரு பிரிவு இருக்குங்கிறத வந்து மக்களுக்கு வந்து பெரிய பெரிய லெவல்ல வெளில கொண்டு வந்தது. என்ன சிலை இது எவ்வளவு கடத்தப்பட்டது, அதை எங்கெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சு பிடிக்கிறது, பல சிலைகள் தொலைஞ்சதுக்கு வந்து யாரு ஆன் ரெக்கார்ட்ல யார் இப்ப பொறுப்புல இருக்காங்கன்னா அறநிலைத்துறை அதிகாரிகள், இஓன்னு எல்லா கோவில்களுக்கும் இருக்காங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்டே ரிஜிஸ்டர் பண்ணலாம். அந்த கோவில்ல இருந்து சிலை காணா போயிருக்கு, ஆனா கம்ப்ளைண்ட் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கணுமா இல்லையா? நம்ம பொருள் காணா போச்சுன்னா கூட, ஒரு மொபைல் காணா போச்சுன்னா இன்னைக்கு வந்து ஆன்லைன்லயா கம்ப்ளைண்ட் பண்றோம். அதான் பல இடத்துல வந்து பல கோடிக்கணக்கான ரூபாய் சிலைகள் காணா போச்சுன்னு சொன்னாங்கன்னா 20 வருஷமா கம்ப்ளைண்ட் கொடுக்காம, 30 வருஷம் கம்ப்ளைண்ட் கொடுக்காம பல இருக்கு. அது மாதிரி கேஸ் எல்லாமே வெளில கொண்டு வந்தவர். அவர் இப்ப வந்து இப்ப ஓய்வு பெற்றுட்டு முழு நேரமா இறைப்பணியில இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு எந்த விதமான, நம்ம பார்த்த வரைக்கும் அவருக்கு வந்து எந்த சார்பையும் சாராம இறைவனுக்காக இனிமே தன்னோட ஓய்வுக்கு பின்ன மொத்தமே இறைவனுக்காக தொண்டு செய்யணுங்கிறதுக்காக இப்ப எல்லா இடத்துலயும் நடத்திட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் இன்டெப்தா உள்ள வந்து பார்க்கும்போது இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து வருமானம் வருது, ஆனா பக்தர்கள்ட்ட இருந்து எடுக்கிறது, அதை வந்து அரசாங்கம் வந்து தன்னோட பாக்கெட்ல போட்டிருக்கே தவிர திருப்பி வந்து அந்த துறைக்கு செய்யாம துறையோட செலவுகளை வந்து திருப்பி கோவில்ல இருந்து எடுத்து செய்யறாங்கன்னு பல விஷயங்களை பல காலகட்டத்துல இப்ப சமீபத்துல அவர் பாக்குறதுனால அவர் இந்த பேச்சுல ரொம்ப ஆழமா சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அது ரைட்டு. பட் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அறநிலையத்துறையில? நீங்க சொல்ற மாதிரியே அவரு வந்து இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காரு. பட் அறநிலையத்துறை என்ன ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இருக்கிறதுனால தான் நிறைய ஆக்கிரமிப்புகள்லாம் வந்து மீட்டெடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு சப்போர்ட்டான விஷயம் சொல்றாங்கல்ல.
இப்ப நீங்க அருமையா கேட்டீங்க. அறநிலைத்துறை இருக்கிறதுனால தானே வந்து ஆக்கிரமிப்புகள்ல இருந்து இது பண்றாங்க, இல்லாட்டி யார் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அறநிலைத்துறை எப்ப வந்துச்சு? போன வருஷம் வந்துச்சா? இல்ல 2010ல வந்துச்சா?
இல்ல
2015ல வந்துச்சா?
54ல இருந்து இருக்கு.
54 1928ல முதல் முதல்ல உருவாக்குறாங்க.
25.
அதோட தொடர்ச்சி தான் 54, 40, 59 பல இதுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆக்கிரமிப்பை உருவாக்குறதுக்கு செய்யறதே வந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் தானே. நீ கோவிலை பார்த்துக்கணும்ட்டு நான் மத்த அங்க இருக்கிற அறங்காவலர் சரியா பார்க்கல, அங்க இருந்த சமுதாய மக்கள் சரியா பார்க்கல, அதனால நான் உள்ள வரேன்ட்டு தான் நீ கோவில் எடுக்கிறீங்க. நீ எடுத்ததுக்கு அப்புறம் அது சரி வர நடத்துனீங்கன்னா சரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கா நீங்க இப்ப வந்து இந்த PGurus YouTube channel இருக்கு, இதோட நிர்வாகத்துல வந்து உங்களுக்கு பொறுப்பு பல இன்டர்வியூ எடுத்து போடணுங்கிறது வந்து உங்களுக்கு பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அதை செய்ய வேண்டியதானே உங்க வேலை. அது நீங்க சரியா எடுத்து போடாதனால வியூவர்ஸ் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறத விட்டுட்டு, வியூவர்ஸ் குறைஞ்சு போச்சு அதனால நான் இருக்கேன், அதனால நான் இன்டர்வியூ இப்ப எடுக்கிறேங்கிற மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஆக்கிரமிப்பு வந்து வரத்துக்கு காரணமே அறநிலைத்துறை அதிகாரிகள் வேலை செய்யாதனாலதானே. நீ ஆக்கிரமிப்பு வந்து எப்படி, ஆக்கிரமிப்புங்கிறது எப்படி நேத்திக்கு வந்து உட்காந்தாங்களா? ஆல்ரெடி நீங்க நிலத்தோட கணக்கு நீங்க எடுத்து பேசுனதெல்லாம் நான் சொல்ல வரேன். 1800 உங்களுக்கு வந்து சரிவர சொன்னீங்கன்னா 1800 வருஷம், ஒரே நிமிடம், 1869ஆம் ஆண்டு இனாம் அறிக்கை இருக்கு. நம்ம இந்த அரசாங்கங்கள் வரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் இனாம் ரிஜிஸ்டர்னு ஒண்ணு இருக்கு. அந்த ரிஜிஸ்டர் பிரகாரம் நம்மளுக்கு வந்து 9 லட்சம் ஏக்கருக்கு மேல பட்டா இடம் இருந்தது. இதுக்கு கோவில்களுக்கு, மடங்கள், ஆதீனங்கள் இதெல்லாம் சேர்ந்துட்டு. இப்ப இதே அறநிலைத்துறையோட அந்த அமைச்சர் வந்து மானிய கோரிக்கையில அவர் சொல்றது வந்து மடங்களோட சொத்துக்கள் அப்புறம் கோவில் சொத்துக்கள் ரெண்டும் சேர்த்துட்டு 4,78,000 ஏக்கருங்கிறார். அதுலயும் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அதுல வந்து சில பேருக்கு டாக்குமெண்ட் சரியா இல்லை, சில டாக்குமெண்ட்ஸ் இல்லை, எங்ககிட்ட இது வரைக்கும் 3.75 லட்சம் ஏக்கரோட டாக்குமெண்ட் தான் இருக்குங்கிறாங்க. அப்போ எடுத்த பொறுப்பு வந்து 9 லட்சத்துல இருந்து நீங்க ஆல்ரெடி 4.75 போச்சு, அந்த 4.75லயும் 1 லட்சம் ஏக்கருக்கு டாக்குமெண்ட் இல்லைங்கிறீங்க. அப்ப என்ன நிர்வாகம் பண்ணீங்க? சரி, நிலத்தை விட்டுருங்க. அடுத்தது கோவில்கள் பராமரிப்பு கதை பார்த்தாலும் கவர்மெண்ட் வந்து கோர்ட்ல சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 35,000 கோயில்களுக்கு மேல 5,000 ரூபாய்க்கு கீழே வருமானத்துல இருக்கு, எங்களால அதுக்கு வந்து கரண்ட் பில் கூட கட்ட முடியாதுங்கிறாங்க. அப்ப கோவில் எடுக்கும் போது அந்த கோவில்கள் எல்லாம் வளமாக இருந்த கோவில்களை தான் நீங்க எடுக்கிறீங்க. ஒரு ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயில், ஒரு வருமானம் இல்லாத கோவில்னா அறநிலையத்துறை போய் எடுப்பாங்களா? அப்ப வருமானமும் சொத்தும் இருக்கக்கூடிய கோவில்களை தான் நீங்க எடுக்கிறீங்க. அந்த கோவில்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பூஜைகள் நடக்காம அழிவி இதுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டு, இப்ப நாங்க இருக்கிறதுனாலதான் அந்த இத்தனை இதையும் நாங்க காப்பாத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு வேற ஒரு கணக்கு எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கோயில்கள்
இல்ல, அவர் கும்பாபிஷேகமும் சொல்றாங்களே, கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து முதலமைச்சரே சொல்லியிருக்காருல்ல, நான் அதிகமா ஒரு துறைக்கு வேலை பார்த்தது எதுன்னா அது அறநிலைத்துறை தாங்கிறாரு.
அது அதிகமா வேலை செஞ்சாருனாக்கா இப்ப நீங்க வந்து ஒரு RTI நம்மளோட இதுல இருந்து போட்டு கேட்டிருக்கோம் ஒரு கோவிலுக்கு. அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் வந்து அரசாங்கத்தை செஞ்ச அந்த 2000 கோவில்ல ஒரு கோவிலா இருக்கு. ஆனா நீங்க அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேக கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 95% அது வந்து தன்னார்வலர்கள் வந்து பக்தர்கள் வந்து காணிக்கையா கொடுத்துட்டு ஒவ்வொரு பணியும் இந்த சன்னதி வந்து நான் எடுத்து செய்யறேன் அப்படின்ட்டு அப்படி செஞ்சு அப்புறம் ஒரு கோவில் மொத்தமே வந்து டோனர்ஸ் வச்சுட்டு செய்யற கும்பாபிஷேகம் தான் இருக்கு. அதை வந்து மேல வந்து ஸ்டிக்கர் மட்டும் தான் இந்த அரசாங்கம் ஒட்டுறது. முன்னாடி நீங்க கோவிலுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஒரு 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்கொடையாளர்கள் கோவில் ஃபுல்லா இப்ப கல்வெட்டு போட்டிருப்பாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு அது ஆரம்பத்துல பெரிய அமௌண்ட்ல இருந்து சின்ன அமௌண்ட் வரைக்கும் போட்டிருப்பாங்க, எல்லார் பேரும் போட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்துல யாராவது ஒருத்தர் தரவங்களோட பேர் வந்திருக்கான்னு பாருங்க. அதுல வரக்கூடிய பேர் என்ன இருக்கும்னா, இந்த முதலமைச்சரின் பொன்னான ஆட்சி காலத்தில் இந்த அமைச்சரின் மேற்பார்வையில் இந்த எம்எல்ஏ, இந்த எம்பி, அப்புறம் வட்ட செயலாளர், கிளை, வட்டம், சதுரம், என்னென்ன ஷேப்லாம் இருக்கோ எல்லா ஷேப்போட தலைவர்களும் அவங்க பேரை போட்டிருப்பாங்களே தவிர, இது என்ன அந்த யார் காணிக்கை கொடுக்குறாங்களோ அந்த பக்தர்களோட பேர் ஒரு பேர் கூட வராது. ஏன்னா அவங்க பேரை போட்டானாக்கா அவங்களா பக்தர்களா சேர்ந்து கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி ஆயிடுங்கிறதுனால இவங்க வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக செய்யக்கூடிய செலவு தானே தவிர, நீங்க வந்து இந்த பொன்மாணிக்கல் ஐயா சொன்னதை சொன்னீங்க 420, அவர் சொல்லியிருக்காருல்ல வந்து 420 கோடி கிட்ட வரி வருமானம் மட்டுமே, அதாவது கோவிலுக்கு வரக்கூடிய வருமானத்தில் வரி போட்டு அதை வந்து மட்டுமே அவர் சொல்லியிருக்காரு. சரி, இதுல வந்து எவ்வளவுயா நீங்க செலவு பண்றீங்கன்னு பார்த்தானாக்க, நம்மளுக்கு வந்த ஒரு தகவல் ஒரு RTI பிரகாரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 கோடி 130 கோடி தான் அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க. வர வந்து 420 480ன்னு வருஷா வருஷம் கூடிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வரக்கூடியது வந்து 120 தான் இருக்கு செலவு பண்றது, அதுல இருந்து செலவு பண்றது பேலன்ஸ் எல்லாமே அந்த இதுல இருந்து இந்த துறையில இருந்து எடுத்து நீ வந்து அந்த துறைக்குள்ள வண்டி வாங்கணும், அந்த துறையில இருந்து எடுத்து அந்த துறை அதிகாரிகளுக்குள்ள செலவுகளை பார்க்கணும், போக்குவரத்து செலவு பார்க்கணும். ஆனா அதெல்லாம் இல்லாம இந்த துறை அதிகாரிக்கு வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஜேசிக்கு வந்து திருத்தணியிலேருந்து என்ன இனோவா கார் வாங்குறாங்க, சமயபுரத்துல இருந்து இனோவா கார் வாங்குறாங்க, கமிஷனருக்கும் இன்னொருத்தருக்கும். இந்த கோவில் வந்து ஆல்ரெடி கப்பம் கட்டிட்டு திருப்பி மேல வந்து இன்னொரு கிம்பளம் மாதிரி கொடுக்க வேண்டியிருக்கு இது மாதிரி வேலைகள்ல. இப்ப நீங்க போடுற இவங்க நியமிக்கிற ஒவ்வொரு ட்ரஸ்டியுமே யார் நியமிக்கிறாங்க? இந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் நியமிக்கிறாங்க. அப்ப அந்த அதிகாரி யாரை நியமிப்பாங்க? தனக்கு சாதகமா யார் இருக்காங்களோ அவங்களதான் நியமிப்பாங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், பக்தர்கள் எல்லாருமே இந்த ட்ரஸ்டியா வரக்கூடிய இதுல வந்து பங்கெடுக்கணும், நீங்க அப்ளிகேஷன் போடணும். யார் யாரெல்லாம் வந்து கோவிலுக்காக வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் வந்து ஒரு ட்ரஸ்டியா ஆகணும், அந்த கோவிலோட நிர்வாகத்துல பங்கெடுக்க வரணும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம்.
அடுத்தது ஒரு பெரிய சர்ச்சை இந்த சமூக வலைதளத்துல நம்ம பார்த்திருப்போம். ஒரு ஆடியோ டேப் ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதே ஆடியோ டேப்னால ஒரு அமைச்சரே மாற்றப்பட்டிருக்கார் திமுகல. இப்ப அதே திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு சைவ சித்தாந்த வாதி அவர்கள் வந்து போன் பண்ணி, ஐயா இது மாதிரி நீங்க சூரியநாராயண கோயில் அதை இதை வந்து எடுக்கிறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. அதற்கு அவர் வந்து நான் உன்னை தூக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறதா ஆடியோ வருது. பட் அது உறுதியான ஆடியோவா அது என்னங்கிறது நமக்கு தெரியல. பட் ஏதாவது ஒண்ணு அசம்பாவிதம் நடந்தா நாங்க சூரியநாராயண கோவிலை வந்து கண்டிப்பாக அறநிலையத்துறை கீழே எடுத்துட்டு வருவோம் பிரஸ் மீட்லயே sekar babu அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலாக அந்த ஆதீனம் சூரியநாராயணன் கோயில் ஆதீனமா இருந்துட்டு இப்ப வந்து அதை வந்து நான் அறநிலைத்துறையில ஒப்படைக்கிறேன்னு வந்து இது பண்ணிட்டு இது பண்ணாரு. அவர் கடந்த அவர் வரலாறு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆதீனமா இல்லாம கிறிஸ்துமஸ் விழால போய் பங்கெடுப்பார். கேக் வெட்டி கேக்கு சாப்பிட்றது இருக்கும். அரசு விழால போயிட்டு திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேசிட்டு இருந்தார். அப்புறம் இப்ப வந்து எல்லாத்தையும் அங்க ஒப்படைக்கிறேன்னு சொல்றாரு. இது எல்லாமே வந்து இது வந்து அந்த ஆதீனத்தை வந்து உள்ளுக்குள்ள வந்து பூந்து கலைக்கக்கூடிய ஒரு விதமான வேலையா தான் நம்ம வந்து பல பக்தர்கள் பாக்குறாங்க. நிறைய பேர் பேசும்போது சொல்றாங்க, சொல்லக்கூடிய விஷயம் நம்ம கிட்ட. இதை தாண்டி அந்த ஒரு டேப்பு நீங்க சொல்ற ஆடியோ கேசட் வந்து அதுல வந்து அமைச்சர் என்று நம்ம எல்லாருமே கருத அந்த வாய்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அமைச்சர்ன்ட்டு வருது உங்களுக்கு. இதே மாதிரிதான் வேற ஒரு அமைச்சர் வந்தாரு. ஆனா அவர் பேசின டாபிக் வந்து பெரிய தலைமை குடும்பத்தையே பாதிக்கிற விஷயங்கிறதுனால அவரை தூக்கி பந்தாடப்பட்டார். இது வந்து இவர் வந்து பொதுமக்களையும் பக்தரையும் பந்தாடுவேன்னு சொல்றதுனால இவரை வந்து ஒன்னும் பின்னாடி தட்டி கொடுத்து ஒண்ணு மேலதான் தூக்கிட்டு வருவாங்கிறதான் நம்மளோட இதே தவிர இவரை பந்தாட மாட்டாங்க. ஆனா அங்க வந்து இப்ப தலைமையை கை வைக்கிறது, இது வந்து மக்களை கை வைக்கிறது இல்லையா, பக்தர்களை. இவங்க வந்து எதிர்த்து கேட்கக்கூடியவங்களை வந்து என்ன பண்ணுவாங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமான ஒரு விஷயம். இது வந்து இன்னும் வந்து அவங்க மறுக்கலாம், என்கிட்ட யாரும் பேசல, நான் அது மாதிரி பேசலன்ட்டு. ஆனா பல இடத்துல வந்து நீங்க வந்து இப்ப இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல. முன்னாடி பாத்தீங்கன்னா ஜிஆர் பக்கத்துல உட்காந்துட்டு சொல்லு, பக்கத்துல அவரை பக்கத்துல உட்காந்துட்டு முதலமைச்சர் நல்லா பண்றாருன்னு சொல்லுங்க, அவர் ஆட்சி நல்லா நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜிஆர் பக்கத்துல போய் பிரஸ் மீட்ல சொன்னதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி வந்து எப்போதுமே எல்லாரையும் ஒரு மிரட்டல் உருட்டல் அதுலயே தான் இந்த அமைச்சர் வந்து நடந்தாரு. நம்ம சில பேர் போயிட்டு பாரத் மாதா கி ஜெயின் அவர் இதுல அவரோட தொகுதி பக்கத்துல நடந்த ஒரு விஷயத்துல கோஷம் போட்டுன்னு அவங்கள இது எப்படி எதிர்த்து வந்து சத்தம் போட்டாரு, எப்படி அவரை இது பண்ணாரு. ஸோ அவரோட குணம்ங்கிறது வந்து இயற்கையா இருக்கிறது. அதனால இந்த ஆடியோ அவர் தான் பேசியிருக்காருங்கிறத நம்ம நம்பலாம். அப்படிதான் நம்ம நினைச்சுக்க வேண்டியிருக்கு. பக்தர்கள் இதுதான் புரிஞ்சுக்கணும். நம்ம போகக்கூடிய பக்தர்கள் எனக்கே நான் வந்து கோவில்ல சாமி மட்டும் கும்பிட போறேன் அப்படிங்கறத நினைக்காம, இது மாதிரி யார் வந்து இந்த கோவில் துறையை வந்து கையில வச்சுட்டு இருக்காங்களோ அவனுக்கு ஃபர்ஸ்ட் இறை நம்பிக்கை. இப்ப ஆந்திரால பாத்தீங்கன்னா ஹிந்து அல்லாதவர்கள் அந்த டிடிடியில வேலை செய்ய முடியாதுன்ட்டு ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நம்மளோட இந்த அறநிலைத்துறையில நம்ம வந்து பல விஷயம் பல பேர் சொல்லிட்டு இருக்கோம். ஹிந்து ஒரு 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 ஈஓ வராருன்னு சொன்னான்னா அவர் வந்து பிகாம் படிக்கலாம், எம்காம் படிக்கலாம், இல்ல வேற ஏதாவது லா படிக்கலாம். அவர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு அங்க வந்து ஈஓவாவோ இல்ல அறநிலைத்துறை அதிகாரியோ உட்காரலாம். ஆன்மீகத்தை படிச்சுட்டு கோவில் சம்பந்தமான விஷயங்களை படிச்சுட்டு அங்க அதிகாரிகளா வராங்க. எல்லா துறைக்கும் அந்த துறை சார்ந்த படிப்பை படிச்சுட்டு தானே வராங்க. இந்த அதிகாரிகள் யாராவது ஒருத்தர் வந்து அந்த துறை சார்ந்த சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கா, ஆகம சாஸ்திரம் படிச்சவர், அது மாதிரி ஆளுகள்லாம் வந்து அந்த துறையில வேலைக்கு வைக்கிறாங்க. அப்ப கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் நம்பிக்கை இல்லாதவனையும் நம்ம ஈவோவாகவும் ஒரு கிளர்க்காகவும் வரும்போது பல கோவில்கள் நடக்கக்கூடிய அங்க வந்து இறை நம்பிக்கையோட வந்து கோவில் வந்து உள்ளுக்குள்ள வந்து ஆபீஸ் வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள வரும்போது பல கோவில்கள்ல வந்து செருப்பு போட்டு நடக்கிறத நம்ம பார்க்க கம்ப்ளைண்ட் வர்றதை பாக்குறோம். வந்து கோவிலுக்குள்ள சைக்கிளை கொண்டு வந்து விடுறது, பைக்கை கொண்டு வந்து விடுறது, காரை ஏதோ வேற வண்டிகளை கொண்டு வந்து விடுறதுன்ட்டு அந்த கோவில்ங்கிற புனிதத்தன்மை வந்து பக்தனா இருக்கிறவனுக்கு தான் உணர முடியும், மற்ற யாருக்கும் உணர முடியாது. அப்படி உள்ளவர்கள் மட்டும்தான் அங்க பணியில இருக்கணுங்கிறது. இது மாதிரி விஷயங்கள்ல நம்மளால வந்து இல்லாட்டி நம்ம சாதாரணமா சொல்லுவாங்க, இந்த போர்வையில் இருக்கக்கூடிய பக்தர்களின் போர்வையில், ஹிந்துங்கிற போர்வையில இருக்கக்கூடிய மாற்று சிந்தனை உள்ளவங்க, மாற்று மதத்தினர்கள் உள்ள வந்து உட்கார்ந்தானா என்ன மாதிரி அழிவை நோக்கி நம்ம கோயில்கள் செல்லுங்கிறது தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி தட்டி கொடுக்குறாங்களா இல்ல தட்டி தூக்குறாங்களா அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நமஸ்காரம்.